வணக்கம். ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம்.
கவர்னர் ரவியின் செயல்பாடு பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
கவர்னர் ரவி அவருடைய செயல்பாடு சரியா தவறான்னு கேட்குறீங்க. அந்த கேள்வியிலேயே பதில் இருக்கு. ஏன்னா சரியா இருந்தால் நம்ம பத்தி பேசக்கூடிய வாய்ப்பே இல்லையே. அதாவது ஒரு கவர்னர் என்பவருக்கு என்ன ரோல் என்பது நன்றாக தெரியும். தெரிந்த பிறகும் ஒரு சட்டாம் பிள்ளைத்தனமாக தான் நினைத்ததை நடத்தி காட்ட வேண்டும் என்ற ஒரு ஆணவத்தோடு தான் செயல்படுகிறார். வேற ஒன்றும் கிடையாது. அங்க சட்டமன்றத்தில் வந்தால் எழுதி கொடுப்பதை படித்து விட்டு போவதுதான் கவர்னருடைய வேலை. அதுக்கு மேல வேலையே கிடையாது. இங்க வந்து இந்த ஆட்சி சிறப்பான ஆட்சி, வேற வழியில படிச்சுதான் ஆகணும். இந்த ஆட்சி வந்து நாங்க வந்து நல்லாட்சி புரிகிறோம், மோடியை விட சிறப்பான ஆட்சியை திமுக ஆட்சி தருகிறது அப்படின்னு எழுதிதான் படிச்சாகணும். வேற வழி இல்லை, தலையெழுத்து. ஏன்னா நீங்க கவர்னருக்காக தான் ரோலு. அங்க வந்து புதிதாக சேர்த்து படிப்பதற்கோ அல்லது சொந்த கருத்தை பரப்புவதற்கோ உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. சட்டமன்றத்தை பொறுத்தவரை சபாநாயகர் தான் தலைவர், அவர் தான் உத்தரவு போட முடியும். சபாநாயகர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். அங்க வந்து உங்களுக்கு வந்து ரோலே கிடையாதுன்னு தெரிஞ்ச பிறகும் நீங்க அதை மாத்துங்க இதை மாத்துங்கன்னு சொல்றதுக்கு ரைட்ஸே கிடையாது. காலங்காலமாக ஒரு மரபு, அந்த மரபை மாற்றுவதற்கு ஏன் முயற்சிக்கிறார்? நீங்க வந்து இத்தனை வருட காலமாக இருந்த கவர்னர்களுக்கு தேசப்பற்று இல்லையா? இப்போ அவ்வளவு கூட வேண்டாம், கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் பாஜக பதினாலுல வந்துச்சு மத்தியில, அதன் பிறகு வந்த கவர்னர்களுக்கு தேசப்பற்று இருக்கா இல்லையா? ஏன் தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது சும்மா உட்காந்துருந்தாங்க? அப்போ இவருக்கு மட்டும்தான் தேசப்பற்றா? அதனால இவருக்கு ஏதோ ஒரு நொண்டி சாக்கு வேணும், இவர் படிக்கக்கூடாது, நீங்க எழுதி கொடுத்தது படிக்கக்கூடாது, என்கிட்ட கொடுங்க நான் படிக்க நானே எழுதி தரேன்னு சொல்றதுக்கான ஒரு ஒரு மனப்பான்மையோட தான் வந்திருக்கார், வேற ஒன்றுமே கிடையாது.
சார், இது இது வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணி பண்ணதாகவே தெரியுது சார். எதிர்கட்சிகளை இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன சார்? இவருக்கு தெரியும்ல சார், பா அறுபத்தி ஏழுலேருந்து பாட்டு இருக்கு, ஆனால் ஜெயலலிதா காலத்தில் இது ஆரம்பிச்சதுன்னு.
தமிழ்தாய் வாழ்த்து சட்டமன்றத்தில் எப்போது ஒலிக்க தொடங்கியது என்றால், தமிழ்தாய் வாழ்த்து அதிமுக ஆட்சி காலத்தில் முதல்வர் ஜெயலலிதா முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஜூலை மாதம் தான் அந்த தமிழ்தாய் வாழ்த்து அறிமுகப்படுத்துகிறார். அதற்கு முன்பாக அரசு நிகழ்ச்சிகளில், பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில் தான் இருக்கும். அதாவது முதலில் நிகழ்ச்சி தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்து, முடிவு பெறும்போது தேசிய கீதம். இதுதான் வந்து காலம் காலமாக நடைமுறையில் இருந்து வருகிறது. நீங்கள் தமிழ்தாய் வாழ்த்தே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தான் அறிமுகப்படுத்தப்படுகிறது.
அது வந்து வெறும் அரசு நிகழ்ச்சிகளில் மட்டும் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. இந்த நிகழ்வை முதன் முதலில் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வருகிறார். ஒன்று, அதாவது தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இன்று வரை சட்டமன்றத்தில் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக சட்டமன்றத்தில் கவர்னர் உரையின் போது தமிழ் தாய் வாழ்த்து பாடப்படுகிறது. அவர் போகும்போது முடித்துவிட்டு ஒரு உரை முடித்து விட்டு போகும்போது தேசிய கீதம். இது நடைமுறை. இந்த நடைமுறையை ஏன் மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அவர் தெரியும். இவர் என்னன்னா, இது வந்து உடனே வெளியேறிய பிறகு ட்வீட் போடுறார். ட்வீட்ல என்ன சொல்றாரு, அது ரெண்டு ட்வீட் போட்டார். ஒன்னு ட்வீட் அழிச்சிட்டாரு, ஒன்று புதுசா போடுறார். த இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில சட்டமன்றத்திலும் கவர்னர் உரை தொடங்கும் போதும் முடியும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்படுகிறதுங்கிறார். அதாவது அதுவே தப்பு, இது ஒரு சட்டமும் கிடையாது. ஏனென்றால் நாடாளுமன்றத்தில் அவர் போட்ட முதல் ட்வீட்ல நாடாளுமன்றத்தில் துவக்கத்தில் தேசிய கீதமும் முடிவில் வந்தே மாதரம் இசைக்கப்படுகிறது. அப்போ நாடாளுமன்றத்தில் ஏன் இந்த திட்டம் வரல, இந்த சட்டம் வரல? இவருக்கு தெரியாது. இவர் வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதன் முதலில் நாகாலாந்து கவர்னர் ஆகிறார், தமிழ்நாட்டுக்கு முன்பாக. நாகாலாந்து கவர்னர் இருக்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு உருவான மாநிலம் நாகாலாந்து. அந்த மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை கவர்னர் உரையின் போது தேசிய கீதம் பாடப்பட்டதும் கிடையாது, முடிக்கப்படும் போது தேசிய கீதம் இசைக்கப்பட்டதும் கிடையாது. இவர் தான் போய் இன்சிஸ்ட் பண்ணி பாட வைக்கிறார், ரெக்கார்டு இருக்கு. அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்ப சமீபத்துல தூர்தர்ஷனுடைய விழா வந்தது. அந்த தூர்தர்ஷன் விழாவில் கூட பாத்தீங்கன்னா முதல் தேசிய கீதம், பின்பு தமிழ் தாய் வாழ்த்து, முடிவில் வந்து தேசிய கீதம். இவருக்கு நோக்கம் என்னன்னா திட்டமிட்டு தான் இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறார். அதாவது தேசிய கீதத்தை முதலில் இசைக்க வேண்டும், பிறகு தமிழ் தாய் வாழ்த்து, முடியும் போது தேசிய கீதம். நான் கேட்கிறேன், ஒரு நிகழ்ச்சியில் ரெண்டு தேசிய கீதம் எதற்கு? அப்போ நோக்கம் என்ன உங்களுக்கு? இது வந்து ஜனாதிபதி வரும்போது மட்டும்தான் இரண்டு முறை தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. தயவு செய்து இவருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற டாக்குமெண்ட்லாம் எடுத்து காட்ட சொல்லுங்க. வாஜ்பாய் இங்க வந்திருக்கிறார், பல பிரதமர்கள் வந்திருக்கிறார்கள், பல ஜனாதிபதிகள் வந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் ஜனாதிபதி வந்தாலும் சரி, பிரதமர் வந்தாலும் சரி, முதலில் இசைக்கப்படுவது தமிழ் தாய் வாழ்த்து. அதன் பிறகு ஷார்ட் வெர்ஷன் ஒரு முப்பது நாற்பது வினாடிகள் ஓடுகிற தேசிய கீதம், மியூசிக் மட்டும் ஓடும். நிகழ்ச்சி முடியும் போது தான் தேசிய கீதம் முழுமையாக இசைக்கப்படும். இதுதான் நடைமுறை. இது கூட தெரியாம வந்து நான் சொல்றேன் நீங்க செய்யுங்கன்னு சொல்றாரு, மாத்த முயற்சிக்கிறார். நீங்க மாத்த முயற்சிப்பது வந்து உங்களுக்கு தேவையில்லாத வேலை. ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் தான் கவர்னர். கவர்னர் என்பது இங்க வந்து நாட்டுக்கு தேவையா தேவையில்லையான்றது காலங்காலம் விவாதிக்கப்படுகிறது.
அதிமுக திமுக மட்டுமல்ல, நேத்து கட்சி ஆரம்பிச்சு விஜய் சொல்றாரு இந்த நாட்டுக்கு கவர்னர் பதவி தேவையில்லைன்னு. அப்ப தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டுல கவர்னர் பதவி தேவையில்லைன்னு நேத்து முளைச்ச கட்சி கூட சொல்லுதுன்னா நீங்க மாற வேண்டியது நீங்க தான்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் சரியாக போராடவில்லையோ? பொள்ளாச்சி பாலியல் வன்முறையை கண்டித்து திமுக மிகப்பெரிய பிரச்சாரத்தை கையில் எடுத்தது. அதே திமுக ஆட்சியில் எதிர்க்கட்சிகள் போராடக்கூட அனுமதிக்க மறுக்கப்படுகிறது. இதன் இதுதான் திமுகவின் சமூக நீதியா?
ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆமா சார்.
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்தில் எதிர்கட்சிகள் சரியாக போராடவில்லையா? இல்ல, நல்லா போராடிட்டு இருக்காங்க. பாஜக இந்த விவகாரத்தை முதலில் கையில் எடுத்தது. பாஜகவுடைய மாநிலத்தில் அண்ணாமலை இந்த விவகாரத்தில் எடுத்துக்கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடிவிட்டார். எஃப்ஐஆர் லீக் ஆனது எப்படி, எஃப்ஐஆர் போடப்பட்ட விதம் எப்படி, அப்புறம் பல்கலைக்கழக மாணவிக்கு துன்புறுத்தல் நடத்தது திமுகவா, இதெல்லாம் பாஜக கையில் எடுத்து விட்டது. அதன் பிறகு அதிமுக கையில் எடுத்தது. அதுல வந்து யார் இந்த சார் எஃப்ஐஆர் லீக் ஆனது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய டெக்னிக்கல் எரர்னு வந்தாச்சு, அது முடிஞ்சு போன விவகாரம். அப்போ எஃப்ஐஆர் லீக்குக்கும் தமிழ்நாடு போலீஸுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் இந்த விவகாரத்தில் இன்னொருத்தர் சம்பந்தப்பட்டிருக்காரா, இந்த சம்பந்தப்பட்ட நபர் திமுகவா, இந்த விவாதம் போய் கொண்டிருக்கிறது. இதுல அதிமுக நல்லா ஸ்கோர் பண்ணாங்க. நேற்று கூட சட்டமன்றத்தில் கவர்னர் இந்த தேசிய கீத விவகாரத்தை கையில் எடுக்கவில்லை என்றால் அதிமுகவுடைய போராட்டம் வேற ரூபத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் டிவியில் ஓடி இருந்திருக்கும். யார் இந்த சார்னு சட்டையில எம்ப்ராய்டரி பண்ணி கொண்டு வந்து அதிமுக எடப்பாடி முதற்கொண்டு எல்லா எம்எல்ஏக்களும் அந்த யார் அந்த சார் என்ற வாசகத்தை அடித்து கொண்டு வந்திருந்தார்கள். உண்மையிலே ஒரு பெரிய போராட்டமாக மாறி கொண்டிருந்திருக்கும். அதை கெடுத்தவர் கவர்னர். ஒன்று. இன்னொரு கேள்வி கேட்டீங்க, பொள்ளாச்சி சம்பவத்தில் திமுக கடுமையா போராடியது, அந்த மாதிரி இங்க போராடுறதுக்கு வாய்ப்பு இல்லையா, இல்ல திமுக தடுக்கிறதா, இதுதான் திராவிட மாடலான்னு கேட்கிறீங்க. அதாவது பொள்ளாச்சி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் என்பது வேறு. அங்கு கல்யாணம் ஆகாத பெண்கள், கல்லூரி மாணவிகள், திருமணமான பெண்கள் பலர் பாதிக்கப்பட்டார்கள். அந்த புகார் வந்த போது நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற பிறகுதான் திமுக கையில் எடுத்தது. அப்போ நீங்க புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என்ற பிரச்சனையில் திமுக அதுல ஸ்கோர் பண்ணாங்க. ஆனா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் புகார் கொடுக்கப்பட்டதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது இன்னொருத்தர் இருக்கிறாரா, தொடர்பு இருக்கான்றது விசாரணை போய் கொண்டிருக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் இந்த விவகாரத்தை போராடக்கூடாது என்று திமுக தடுப்பது நியாயமே கிடையாது. ஒரு பிரச்சனை என்றால், அதுவும் இந்த மாதிரி மாணவிக்கு துன்புறுத்தல், பாலியல் துன்புறுத்தல் என்றால் போராடத்தான் செய்வார்கள், அரசியல் செய்வார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு முறை வந்து சட்டமன்றத்தில் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க வந்து அரசியல் செய்யாதீர்கள் என்று இதே அதிமுகவுடைய முதலமைச்சர் இருந்த எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டார். அப்ப எதிர்கட்சி தலைவர் அந்த ஸ்டாலின் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? அரசியல் செய்யாம அவியில செய்வோம், நாங்க எதிர்கட்சி அரசியல் தான் செய்வோம்னாரு. அந்த மாதிரி அதிமுக செய்து கொண்டிருக்கிறது, எதிர்கட்சிகள் செய்கின்றன. போராட்டத்துக்கு தடை விதிப்பது வந்து நல்லதே கிடையாது. நீங்க ஒரு எதிர்கட்சிகள் போராடுகிறது என்றால் நீங்கள் பயப்படவே கூடாது. ஏன் நீங்க நல்லாட்சி புரியுறீங்க, குற்றவாளி கைது பண்ணிட்டீங்க, முடிவில் அவமானப்பட போவது எதிர்கட்சிகள் சொல்லிட்டு போங்க, பதிலடி கொடுங்க. அதை விட்டுட்டு எதுக்கு போராட்டத்தை தடை விதிக்கிறீங்க? ஒரு இடத்தில் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் நீங்க அனுமதி கொடுங்க, போராடிட்டு போறாங்க. நீங்க போராட்டத்தை தடுத்தால் இந்த ஆட்சி பயப்படுகிறது என்ற அர்த்தம்.
Okay sir. ஆளுநரை கண்டித்து திமுக ஆர்ப்பாட்டம் செய்கிறது, அதனால் என்ன பலன்? பதவிக்காலம் முடிந்த பின்பும் ஒருவர் பதவியில் நீடிக்கிறார், அதை சட்ட ரீதியாக ஏன் திமுக சந்திக்கவில்லை? ஒன்று சார். ரெண்டாவது, மணற்கொள்ளை, துரைமுருகன் ரெய்டு, பாலியல் பலாத்காரம் எல்லாம் ஆளுநர் செய்த வேலையால் காணாமல் போய்விட்டது. திமுகவுக்கு இது லாபம் தானா? அதே மாதிரி திமுக கூட்டணி கடந்த சில மாதங்களாக சலசலப்பு அதிகமாகிவிட்டது. இருபத்தி ஆறின் தேர்தலில் இது பாதிக்குமா? மூணு கேள்வி.
அதாவது கவர்னருடைய செயல்பாட்டால் இந்த பிரச்சனை திசை மாறி போகிறது என்றால் அது ஒரு வகையில் உண்மையும் கூட. அவர் வந்து சட்டமன்றத்தில் என்ன செய்திருக்கணுமோ செஞ்சுட்டு போயிருக்கலாம். அதிமுக கண்டிப்பா போராட வந்து விட்டார்கள், அதற்கான முயற்சிகள் எடுத்து போது அவர் திசை மாற்றி விட்டார். ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் எனக்கு தெரிஞ்ச வரை இந்த சிடிஆர் விவகாரம் அவர் வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட பேசினா சொல்றாங்க, யார் அந்த சார், அது கண்டிப்பாக மறைக்கவே முடியாது. ஹைகோர்ட் மானிட்டர் பண்ணுது. மூன்று போலீஸ் அதிகாரிகளை, பெண் போலீஸ் அதிகாரிகளை ஹைகோர்ட் நியமித்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் திமுக அரசாங்கம் ஏமாற்றினால் அந்த முகத்திரை கிழிந்து விடும். இதில் போலீஸ் வந்து யாரையாவது மூடி மறைத்து காப்பாற்றினால் அந்த அதிகாரிகள் சிக்கிக் கொள்வார்கள். இது வந்து இதுல வந்து சிக்கல் வந்து யாருக்கு அதிகம்? காப்பாற்றுவது அதிகம். இதுல வந்து அரசியல் செய்வது வந்து தவிர்க்க முடியாது. ஆனால் கவர்னர் வந்து இந்த விவகாரத்தை ஏன் கையில் எடுத்துக்கொண்டு மாற்றி விட்டார்னு தெரியல. அவர் வந்து அதிமுக ஆட்சி இப்படி அதிமுக கட்சி வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது, அதற்கு நம்ம வந்து துணை போகக்கூடாதுன்னு நினைச்சாலா தெரியல. ஒன்று. இரண்டாவது, இந்த தேசிய கீதம் விவகாரத்தில் அதிமுக ஏன் போராடவில்லைன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. என்னன்னா, இந்த தேசிய கீதத்தை வந்து யாரும் அவமானப்படுத்தவில்லை, அவமானப்படுத்தவும் முடியாது. அதாவது தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுவது மரபு என்றால் அதை கொண்டு வந்தது அதிமுகவுடைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள். அப்போ இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு போராட வேண்டியது எடப்பாடி. அவங்க தான் ஒரிஜினல் அதிமுகன்றாங்க. எங்களுடைய அம்மா கொண்டு வந்த திட்டத்தை நீங்க எப்படிங்க மாத்த சொல்றீங்கன்னு நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கலாம். ஆனால் மாறாக என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து கவர்னர் வந்து திட்டமிட்டு வெளியேற்றி விட்டார்கள். ரொம்ப தப்பு. அதான் சொல்றேனே, தொண்ணூத்தொன்னுல இந்த தமிழ் தாய் வாழ்த்து அறிமுகப்படுத்தப்பட்டதே எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியவில்லை. காரணம், இந்த விவகாரத்தை முதன் முதலில் நேற்று வந்து சொன்னதே அண்ணாமலை. அப்போ அசம்பிளி லைப்ரரியில இந்த தமிழ் தாய் வாழ்த்து எப்போது கொண்டு வரப்பட்டது என்பதை பாஜக எம்எல்ஏக்கள் கண்டுபிடித்து அண்ணாமலை கிட்ட கொடுத்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தை கடந்த வருடம் இதே பிரச்சனை கையில் எடுத்த ஆர் என் ரவிக்கு எடப்பாடி பதில் சொல்லியிருக்கலாம். சார், தமிழ் தாய் வாழ்த்து முதல்ல பாடுறோம், பின்னாடி தேசிய கீதம், நாங்க எங்க அம்மா கொண்டு வந்த திட்டம், இதை மாற்றக்கூடாது, நீங்கள் திமுக அரசாங்கத்தை மாற்ற முயற்சிக்காதீர்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். காரணம் ஏன் நான் சொல்றேன்னா, இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது மாவட்ட வாரியாக ஆய்வு கூட்டம் என்று கலெக்டர் ஆபீஸ் ஆபீஸா போயிட்டு இருந்தாரு. அப்போது இருந்த கவர்னர் புன்வாரிலால் புரோஹித். அந்த புன்வாரிலால் புரோஹித்தை அந்த மாவட்ட வாரியாக ஆய்வு நடத்தியதை ஓட வைத்தது திமுக. எங்க போனாலும் கருப்பு கொடி, கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் செய்து அந்த திட்டத்தை கைவிட செய்து திமுக. அப்போ என்னன்னா, அதிமுகக்கு ஆதரவாக செயல்படல, கவர்னர் தன்னுடைய வேலையை விட்டு வேறு வேலை செய்கிறார், அதற்காக திமுக போராடியது. அப்படி அதிமுக இந்த விவகாரத்தை கையில் எடுத்து கொண்டிருக்க வேண்டும், தவறு விட்டு விட்டது. இப்ப பாத்தீங்கன்னா, இந்த இப்படி ஒரு மரபை நீங்கள் மாற்றுகிறீர்கள் என்று கேட்பதற்கு அதிமுக முன்வரவில்லை என்றால் மிக தவறு. இதை விட கொடுமை, தேமுதிகவுடைய பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க, கவர்னர் சொன்னா என்ன, தேசிய கீதத்தை சேர்த்து பாடுங்க. தப்பு. ஒரு இல்லாத நடைமுறையை கவர்னர் கொண்டு வரார். நாளைக்கு வீர சாவர்கர் பற்றி ஒரு பாடலை பாடுங்கள் என்று சொன்னால் பாடுவீங்களா? ஏத்துக்க முடியுமா? அந்த மாதிரி கவர்னர் வந்து இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வருவது தவறு. உங்களுக்கு என்ன வேலை? சட்டம் இயற்றி அனுமதித்தால் கையெழுத்து போடுங்க, பல்கலைக்கழக வேந்தர் கமிட்டி அமைத்தால் கையெழுத்து போடுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலை எதுக்கு செய்றீங்க? உங்களுக்கு என்ன வேலை? ரோல் ஒரு ரோலும் கிடையாது. கவர்னர் என்பது பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கும் ஆர்டர் பை கவர்னர் என்று ஜியோ போடுவதற்குமான ஒரு ரப்பர் ஸ்டம்ப் வேலை. இந்த வேலை செஞ்சுட்டு போனீங்கன்னா போதும்.
மணல் கொள்ளை துரைமுருகன் ரேடு, பாலியல் பலாத்காரம் எல்லாம் ஆளுநர் செய்த வேலையால் காணாமல் போய்விட்டது. திமுகவுக்கு இது லாபம் தானா? திமுக கூட்டணியில் நடந்த சில மாதங்களாக சலசலப்பு அதிகமாகிவிட்டது. இருபத்தி ஆறில் தேர்தல் பாதிக்கப்படும்.
திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறதா என்று கேட்கிறீர்கள். உண்மை, சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முதல் விதையை ஊன்றியது விடுதலை சிறுத்தை கட்சி. இங்க இருப்போமா அங்க இருப்போமா வெளியே போறோமான்னு தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய பேசி கடைசியில இந்த கூட்டணி விட்டு போக மாட்டோம் என்று சத்தியம் செய்கிற அளவுக்கு தொல் திருமாவளவன் மாறிவிட்டார். அவர் டேர்ன் முடிஞ்சது. இப்ப கம்யூனிஸ்ட் கையில் எடுத்துக்கிறார்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய மாநில மாநாடு நடத்தப்படுகிறது. அந்த மாநில மாநாட்டுக்கு பேரணிக்கு தடை விதித்திருக்கிறார்கள். அதுதான் வந்து அந்த மாநில மாநாட்டில் முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்த கே பி கே பாலகிருஷ்ணன் சொல்றாரு, சின்ன சின்ன ஆர்ப்பாட்டம், போராட்டம், சாலை மறியல் கூட போலீஸ் அனுமதி தருவதில்லை என்று சொல்கிறார். அதாவது கூட்டணியில் இருந்து கொண்டே எப்படி விமர்சிக்கலாம் என்று முரசொலியில் கட்டுரை எழுதுகிறார்கள். தோழமையை சுட்டி காட்டுவதில்லை இது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்க கூட்டணி என்று வந்து விட்டால் என்ன கேட்டீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணிக்கு வந்து ஒரு வருஷம் கூட இருக்கிறது அதிசயம். பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு இத்தனை வருஷம் கூட்டணி இருக்கிறது பெரிய ஆச்சரியமா பார்க்கணும். அதுவும் கே பாலகிருஷ்ணன் மாதிரியான ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி, அதாவது தன் குரலை உயர்த்தி பேசுகிற, தன் கட்சிக்காக எதையும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு நபராக பார்க்கப்படுவர் கே பாலகிருஷ்ணன். அப்படிப்பட்ட நபர் என்ன பேசுறாருன்னா, திமுக ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி கொண்டு வந்து விட்டுதான் கேட்டிருக்காரு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போராட்டம் நடத்துவதற்கு கூட அனுமதி இல்லை என்றால் எப்படி ஒரு கட்சி அரசியல் கட்சி செயல்பட முடியும்? திமுக ஒரு அன்பாப்புலர் கட்சி அல்ல. இப்போது இருக்கிற முதல்வர் மக்கள் செல்வாக்கு இருந்த முதல்வரும் அல்ல. திட்டங்களை நீங்க அறிவித்துக் கொண்டிருக்கிறீங்க, திட்டங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது எதுக்கு பயம்? உங்களுக்கு பயம் வந்துட்டு இந்த ஆட்சி உங்கள் கைவிட்டு போக போகிறது என்று நீங்கள் முடிவு செய்து விட்டால் தான் போராட்டத்துக்கு அனுமதி தரக்கூடாது. அப்போ நீங்க கலைஞர், இதே கலைஞர் என்ன சொல்லியிருப்பாரு, போராட்டமா அனுமதிங்க, சட்டமன்றத்தில் எதிர்கட்சியா இருக்கணும்னு நினைப்பார், வெளியே அவங்களை எப்படியோ உள்ள கூட்டு வாங்கன்னு சொல்லுவார். அதுதான் கலைஞர். அப்படிப்பட்ட வழி வந்த ஒரு திமுக, போராட்டத்துக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கும் அஞ்சாத திமுக, எல்லா போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் முன்னின்று நடத்திய திமுக இப்படி போராட்டத்துக்கு பயப்படுதுன்னா மக்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு குறைந்து விட்டதாக அர்த்தம். அதனால இந்த விவகாரத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு தேர்தலுக்கு. நீங்க இந்த இப்பவே போராட்டத்துக்கு அனுமதி இல்லைன்னா போக போக இன்னும் வேற மாதிரி வெடிக்கலாம். எனவே நல்லாட்சி செய்கிறீர்கள் என்ற நம்பிக்கை இருந்தால் மக்கள் மக்கள் இல்லை, எந்த அரசியல் கட்சியும் போராடலாம், தப்பு கிடையாது. மக்கள் போராடினால்தான் நீங்க வந்து வீழ்ச்சி அடைப்பவர்கள் என்ற அர்த்தம். எனவே அரசியல் கட்சிகளுக்கான உரிமையை தயவு செய்து நிலைநாட்டுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.